என்னுடைய வாழ்க்கை நாசமா போனதுக்கு காரணமே இவர்தான். உண்மையை உடைத்த சமந்தா. நடிகை சமந்தா படுக்கைக்கு அழைக்கப்பட்டாரா? பெரும் பரபரப்பு. தெலுங்கானாவின் வனத்துறை அமைச்சர் கொண்டா சுரேகா நடிகை சமந்தா குறித்து பேசிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாகி இருக்கிறது. அதாவது தெலுங்கானாவின் வனத்துறை அமைச்சர் கொண்டா சுரேகா அளித்த பேட்டியில், தெலுங்கு சினிமாவில் பெண்கள் பலர் விரைவாக திருமணம் செய்ய KD Ramarao தான் காரணம். அவருக்கு பயந்து கொண்டு பெண்கள் திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் செய்த பெண்களையும் அவர் விடவில்லை. அது மட்டுமில்லாமல் நடிகை சமந்தா வேண்டும் என்று KD Ramarao கேட்டார். அதற்கு நாகார்ஜுனாவும் ஒப்புக்கொண்டார். ஆனால் நடிகை சமந்தா அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால்தான் அவர் நாகசைதன்யாவை விவாகரத்து செய்தார் என்று கூறி பரபரப்பை கிளப்பியுள்ளார். மேலும் பிரபலமான ஆண்களுக்கு போதைப் பொருள் கொடுப்பது KD Ramarao வழக்கம். அவர்களை போதைக்கு அடிமையாக்கி அவர்கள் வீட்டில் இருக்கும் நடிகைகளை கேட்பதுதான் KD Ramarao style என்று கொண்டா சுரேகா அளித்த பேட்டியில் கூறியிருக்கிறார். இதுதான் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரபல நடிகை சமந்தாவை அமைச்சர் KD Ramarao படுக்கைக்கு அழைத்தார் என்றும், அதற்கு சமந்தாவின் மாமனார் நாகார்ஜுனா ஒப்புக்கொண்டார் என்றும், ஆனால் சமந்தா அதற்கு ஒப்புக்கொள்ளாததால் தான் விவாகரத்து ஆகிவிட்டது என்று தெலுங்கானாவின் வனத்துறை அமைச்சர் கொண்டா சுரேகா கூறியிருப்பது தற்போது பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் நடிகை சமந்தா இது குறித்து தகுந்த பதிலடி ஒன்று கொடுத்துள்ளார். அவர் கூறிய கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது நடிகை சமந்தா கூறியதாவது: ஒரு பெண்ணாக இருப்பது, பொது இடத்தில் வந்து வேலை பார்ப்பது, பெண்களால் எளிதாக சாதிக்க முடியாத ஒரு துறையில் சாதித்து காட்டுவது, அதே துறையில் காதலில் விழுவது, அதன் பிறகு காதலில் இருந்து விலகுவது, இந்த நொடி வரை நின்று போராடுவது என்பதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இதற்கு நிறைய தைரியம் மற்றும் வலிமை தேவை. கொண்டா சுரேகா என்னுடைய வாழ்க்கையை அசிங்கப்படுத்தி பேசியிருக்கிறார். நான் மேற்கொள்ளும் இந்த திரைப்பயணம் என்னை மாற்றியதில் பெருமை அடைகிறேன். தயவு செய்து அதை அசிங்கப்படுத்தி பேசாதீர்கள். ஒரு அமைச்சராக இருக்கும் உங்களுடைய வார்த்தைகள் சாதாரணமானவை கிடையாது. உங்கள் வார்த்தைகளுக்கு என்று மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும் என்று நம்புகிறேன். தனி நபர்களின் உரிமைக்கு நீங்கள் மதிப்பளிக்க வேண்டும். அமைச்சராக இருக்கும் நீங்கள் பொறுப்பாகவும் மரியாதையுடனும் இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய விவாகரத்து தனிப்பட்ட விஷயம். அதை பற்றிய ஊகங்களை தவிர்த்து விடுங்கள். எங்களுடைய பர்சனல் விஷயங்களை தனிப்பட்டதாக வைத்திருப்பது எங்களுடைய விருப்பம். அதற்காக எங்களை பற்றி, எங்களுடைய உறவு பற்றி என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், சர்ச்சைகளை பரப்பலாம் என்று நினைக்காதீர்கள். என்னுடைய விவாகரத்து பரஸ்பர சம்மதத்துடனும் இணக்கமாகவும் நடந்திருக்கிறது. இதில் எந்த விதமான அரசியல் சதியும் இல்லை.
தயவு செய்து எனது பெயரை உங்களுடைய அரசியல் சண்டைகளுக்கு பயன்படுத்த வேண்டாம். நான் எப்போதும் அரசியலுக்கு அப்பாற்பட்டவள். நான் தொடர்ந்து சினிமாவில் நடிக்க விரும்புகிறேன் என்று நடிகை சமந்தா அமைச்சர் கொண்டா சுரேகாவுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார். ஆனாலும் நடிகை சமந்தாவின் வாழ்க்கை நாசமாக போனதுக்கு காரணமே கேடி ராமராவ் தான் என்று கொண்டா சுரேகா கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.